சொல்லுங்க, அவரை நம்புகிற ஒருவர் மேலும் குற்றம் சுமராது. ஆமென், ஹல்லேலூயா. என் மேல குற்றம் சுமராது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த உலகம் குற்றம் சுமத்தும். சொல்லுங்க, என் மேல 1000 குற்றங்களை பிசாசு சுமத்து இன்னைக்கு பார்க்கலாம். 1000 குற்றங்கள் என் மேல இருக்கலாம். மனுஷர்கள் என் மேல குற்றம் சாட்டி இருக்கலாம். சொல்லுங்க, என் மேல சாட்டிருக்கிற குற்ற சாற்றுகள் நிற்காது. ஆமென், ஹல்லேலூயா. ஒருவனும் என் மேல என்ன பண்ண முடியாது? குற்றம் சுமத்த முடியாது. ஆமென். வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் அநேக குற்றச்சாட்டுகளை குற்றச்சாட்டுகளோடு தான் வந்திருக்கிறோம். ஆமென். பிசாசுடைய முக்கியமான வேலையை குற்றம் சாற்றுது. நீ உன்னாலதான், மனுஷன் சொல்லுவா, நீ உன்னாலதான், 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 உன்னாலதான் எனக்கு இந்த நிலைமை. ஆமென், உன்னாலதான். ஆமென். இது எங்கே தொடங்கிச்சுன்னா ஏதேன் தோட்டத்திலேயே தொடங்கிடுச்சு. ஆமென். ஃபர்ஸ்ட் ஃபேமிலி, ஆண்டவர் வந்து ஃபேமிலி லைஃபுக்குள்ளே என்ட்ரனா ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையில் அவர் வந்து ஆண்டவர் சொல்றாரு, இந்த பழத்தை சாப்பிட்றாதீங்கன்னு சொல்ல அந்த காரியங்கள் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்க பழத்தை சாப்பிட்டதுனால தேவ மகிமை இழக்க நேரிட்டது. ஆனால் தேவன் வந்து கேட்கும் போது ஆதாம் கிட்டதில் கேட்குற, ஆதாமே நீ நான் வந்து வேண்டாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பழத்தை நீ சாப்பிட்டியா அன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நீ என் கூட இருக்கிறதுக்கு தந்த மனைவி இருக்காளா, ஸ்திரீ இருக்காளா, அவ தந்தா நான் சாப்பிட்டேன். யாருமே தங்களுடைய பாவங்களை தங்களுடைய குற்றங்களை உணர்ந்துக்கிடவே மாட்டாங்க. அப்படிதான் உலகம் அப்படிப்பட்டது தான். ஆமென், அல்லேலூயா. தன்னுடைய பிணைகளை மறைக்கிறவன் யார்? மறைவான குற்றத்துக்கு என்னை நீங்களாக்கி என்னை காப்பாத்துங்கப்பான்னு தாவீது சொல்றார். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் யார் மேலும் குற்றம் சாட்டக்கூடாதுப்பா. ஆமென். உன் ஃபேமிலியில் சில சொல்லுவாங்க, உன்னால தான் உன்னை கட்டின பிறகுதான் எனக்கு இந்த நிலைமை, நீ அந்த காரியத்தை செஞ்சதுனால தான் எனக்கு இந்த சூழ்நிலை ஆயிடுச்சு. எத்தனை குற்றச்சாட்டு தெரியுமா? புருஷன் பொண்டாட்டி மேலே சொல்றது, பொண்டாட்டி புருஷன் மேலே சொல்றது, ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை. பிள்ளைகள் மேலே சொல்றது, உன்னை பெத்ததுனால தான் எனக்கு இந்த நிலைமை, நான் கெட்டினதுனால தான் இந்த நிலைமை. ஏதோ ஒரு குற்றச்சாட்டு. இன்னைக்கு ஒரு இழப்பு உன்னால தான், இன்னைக்கு ஒரு விஷயம் உன்னால தான். இப்படி வந்து குற்றம் சாட்டுகிற ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சொல்லுங்க, என் மேல 1000 குற்ற சாட்டுகள் இருக்கலாம். ஆமென். மனுஷனுடைய வேலை அதுதான், குற்றம் சாட்டுறது, குறைய கண்டுபிடிக்கிறது. உட்கார்ந்தா குறை, நின்னா குறை, பேசினா குறை, உட்காராத குறை, உட்காரலனாலும் குறை சொல்லுவான், உட்கார்ந்தாலும் குறை சொல்லுவான், பேசினாலும் குறை சொல்லுவான், பேசாட்டாலும் குறை சொல்லுவான். 1000 குறைகளே பார்த்துட்டு இருக்கிற உலகம். ஆமென். நம்ம மேல எத்தனை குற்றச்சாட்டுகள், எத்தனை குறைகள் இல்லையா? ஆமென். குறைகளை கேட்டு கேட்டு, குற்றத்தை கேட்டு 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 நமக்கு சில நேரத்தில் என்னடா வாழ்க்கையில் இந்த அளவாய் நாங்கள் மற்றவங்களால அந்த அளவா எசப்பா என் வாழ்க்கை வந்து சீப்பாயிடுச்சு, இவங்களெல்லாம் பேசுகிற அளவு அந்த அளவா எசப்பா என் வாழ்க்கையில் நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆண்டவர் சொல்ல, உன் மேலே 1000 குற்றச்சாட்டுகளை இன்றைக்கி மனுஷன் சொல்லலாம், பிசாசு சொல்லலாம். ஆமேன். அவ்வளோதான். பிசாசுக்கும் மனுஷனுக்கும் குற்றம் சாட்டி அவங்க என்ன கண்டிட போகிறாங்க? நம்மளை அறிந்திருக்கிற தெய்வம். ஆமேன். ஒரு தகப்பனை போல தோள் மேலே சுமந்து கொண்டு போகிற தெய்வங்க. ஆமேன். அல்லேலூயா. சொல்லுங்க, இந்நாள் வரைக்கும் ஒரு என் தகப்பன் என்னை தோள் மேலே சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். ஒரு பெற்ற தாய் தன்னுடைய பிள்ளைகளை வயிற்றுல சுமக்க முடியும், சில வருஷங்கள் அவங்களுடைய இடுப்புல சுமந்துக்கிட முடியும். ஒரு தகப்பன் சில வருஷங்கள் மட்டும் தாங்க தோளில் சுமக்க முடியும். ஆனால் வயிற்றுல உண்டாக்குன நாள் இருந்து நாங்கள் சாகிற நாள் வரைக்கும், இந்த பூமியிலேருந்து நாங்கள் போகிற நாள் வரைக்கும் தோள் மேலே சுமந்து ஒவ்வொரு நாளும் நம்மளை நடத்துகிற ஆண்டவர். ஆமென். அவர் ஒரு நாளும் நம்ம கிட்ட குற்றம் கண்டுபிடிக்கிறதே கிடையாது. ஆமென். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? என் மேலே என் தேவன் குற்றம் கண்டுபிடிக்க மாட்டார். ஆமென். ஹல்லேலூயா. அவங்க இதை பேசினாங்க, இவங்க இதை பேசினாங்க, இந்த சூழ்நிலைக்கு நான் தான் காரணமோ இப்படி சொல்கிறாங்களேன்னு எத்தனை பேர் சொல்கிறீங்களோ சொல்லுங்க, ஆண்டவருக்கு என்னை குறித்து நல்லா தெரியும். இதுக்கும் இந்த சூழ்நிலைக்கும் இதுக்கும் இந்த ப்ராப்ளமுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆண்டவருக்கு தெரியும். அவர் என்னை குற்றவாளியாக நிற்க வச்சு பார்க்கவே மாட்டார். ஆமென். மனுஷ ஆசை என்ன தெரியுமாங்க? குற்றவாளியாக நிற்க வச்சு பார்ப்பான். ஆனால் தேவன் அப்படி கிடையாது, தோள் மேலே சுமந்து பார்ப்பார். ஆமென். அல்லேலூயா. இங்க நீங்க 1வது வசனத்துல பாருங்க, தாவீது அபிமெலேக்குக்கு 1வது வசனம் மேல அந்த தலைப்புக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம். ஆமென். அல்லேலூயா. தாவீது எவ்வளோ மனசுல துக்கம் இருந்தா இந்த காரியங்களை சொல்லியிருப்பா இல்லையா? என் மேல குற்றம் சாட்டுறாங்க, தாவீது செஞ்ச தப்பு தான் என்னங்க? ஆமென். தேவனோட அபிஷேகம் பண்ணப்பட்ட நம்ம மேல இருக்கிற அபிஷேகம் தான் தப்பா? சில நேரத்துல நம்ம மேல இருக்கிற அபிஷேகம் தான் தப்பா? தேவன் நம்ம மேல வச்சிருக்கிற திட்டங்கள் தான் தப்பா? தேவனுடைய வழி நடத்துதல் தான் தப்பா? ஏன் இந்த குற்ற சாட்டங்களெல்லாம் நம்ம மேல மனுஷங்களுக்கு சாட்டுறாங்க? தேவன் நம்பி இருக்கிறேன், தேவனை நம்பியே வாழுகிறேன், நான் மனுஷன்கிட்ட போய் நிக்கிறது இல்லை, ஆனாலும் அப்படித்தானே? அப்போ தாவீது நினைக்கிறான், அவன் மேல அபிஷேகம் இருக்கு, அழைப்பு இருக்கு, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் தாவீது. தாவீது நாங்கள் போன வாரத்தில் சில காரியங்கள் பேசிட்டு இருக்கும்போது, ஏன் தெரியுமா தாவீதை வந்து ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும்? அவன் யார் மேல குற்றம் சாட்டவே மாட்டான்.
எப்பவுமே தேவ பார்வை தான் அவனுடைய பார்வை. தேவனுடைய ஸ்தானத்தில் இருந்தா எல்லாத்தையும் பார்ப்பான். தேவனுடைய ஸ்தானத்திலிருந்து பார்ப்பான். தன்னுடைய குற்றத்தை தான் அவன் பார்ப்பான். அவன் எப்பவுமே சொல்லுவான், நான் குற்றம் செஞ்சிடக்கூடாதுன்னு தான் எப்பவுமே நினைப்பான். அதுதான் தேவனுக்குள்ளே இருந்த மனதை பெற்றவன் தாவீது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன். அவன் செஞ்ச தப்பு தான் என்ன? சவுலினால துரத்தப்படுகிறான். எதுக்கு துரத்தப்பட? அவன் செஞ்ச தப்பு என்ன? கோலியாத்தை தோற்கடித்தது தப்பா? தன் ஜனங்களுக்கு மீட்பை பிலிஸ்தீர் கையிலிருந்து வாங்கி கொடுத்தது தப்பா? எது தப்பு? அவன் செய்தது எது தப்பு? ஆனா அவன் மேல ஒரு குற்றச்சாட்டு, அவன் ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டான் போல, ஏதோ பாவி போல. ஒரு சின்ன விஷயங்கள் வந்தா ஜனங்கள் என்ன தெரியுமா பேசுவாங்க? அவன் ஏதோ தப்பு பண்ணியிருப்பான் வாழ்க்கையில, ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கான், அதனால தான் இந்த அளவு அவன் பாதிக்கப்படுகிறான். நம்ம மேல எவ்வளவு பேசுவாங்க தெரியுமா? அப்போ தாவீது கிட்ட அவ்வளோ, தாவீதெல்லாம் எவ்வளோ, நீங்க ஃபர்ஸ்ட் சாமுவேல் 30th இதுல இருக்குது. அவன் வந்து சிக்லாக்குக்கு வந்து பார்க்குறான். அவன் ஒய்ஃபு பிள்ளைகள் எல்லாரையுமே இழுத்துட்டு போயிட்டாங்க. போயிட்டு அமலேக்கியர்கள் அதுக்கு பார்த்தோன்னா அவங்க இருந்த சிக்லாக்க தீ அடிச்சு எரிச்சிட்டாங்க. அப்போ அப்படி ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தா அவனும் கூட இருந்த ஜனங்களெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒண்ணுமில்லை. அப்போ உடனே என்ன ஆகுதுன்னா, அங்குள்ள ஜனங்கள் என்ன பண்றாங்க, அவன் மேல கல்லெறியணும்னு நினைக்கிறாங்கங்க. குற்றச்சாட்டு, இவனால தானே இந்த நிலைமை எங்களுக்கு வந்துடுச்சு, இவனால தானே இன்னைக்கு என் பொண்டாட்டி பிள்ளைகளை நான் இழந்துட்டோம், இன்னும் இவனால தானே என் சொத்து சுகம் எல்லாம் போயிடுச்சு. குற்றச்சாட்டு. ஏன் இத்தனை காலம் அவன் எவ்வளவு யுத்தங்களை செய்திருப்பான், எத்தனை பொருள்களை கொள்ளையடிச்சு தாராளமா கொடுத்துருப்பான், தேவ ஜனங்கள் மேல எவ்வளவு ஆசையா இருப்பான், இருந்திருப்பான் இல்லையா? ஆனா அதெல்லாம் ஞாபகம் இல்லை. ஏதோ ஒரு விஷயங்கள் தவறா நடந்த உடனே அத்தனை பழிய தலைமையில் போட்டுருவாங்க. சொல்லுங்க, நன்மை செஞ்சு பாட அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன். ஆமென். என்னுடைய பலத்தை எல்லாம் என்னை விட நான் மற்றவங்களை தான் நேசிச்சது அதிகம் உண்டு, என்னை விட நான் மற்றவங்களை தான் கேர் பண்ணது அதிகம் உண்டு. ஆனால் என்கிட்ட நன்மை வாங்கின அத்தனை பேரும் ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன சறுக்கல், ஒரு சின்ன இழப்பு வந்த உடனே என்ன பண்றாங்க, குற்றம் சாட்டுறாங்க என் மேல. அப்போ நான் இத்தனை காலங்கள் அவங்களுக்காக செய்தது, பாடுபட்டது, பேசினது, உழைச்சதெல்லாம் இல்லையா? எவ்வளோ பெரிய வேதனை தெரியுமா? குற்றம் சாட்டுகிற ஒரு உலகம். ஆமென். சொல்லுங்க, சிலுவையில என் ஆண்டவர் எதிரியான பிசாசு சாட்டின குற்றங்களெல்லாம் கையெழுத்தெல்லாம் குலைச்சி போட்டார். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் மேல யாருமே குற்றம் சாட்ட என் தேவன் விடவே மாட்டார்.
ஆமென், ஹல்லேலூயா. அப்போ முக்கியமாக நான் என்ன சொல்லணும்னு, ஆண்டவரே என் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்குதுப்பா, நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க. ஆமென், ஹல்லேலூயா. ரெண்டாவது காரியம் நீங்கள் எப்போவுமே மனதில் வைத்துக்கொள்ள வேண்டிய என்னதுன்னா, நீங்கள் எக்காலத்திலும் தேவனை ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில இருக்கும். முதலாவது நான் என்ன பண்ண மாட்டேன், என் மேலே சாடுகிற குற்றச்சாட்டுகளுக்கு நான் பயப்பட மாட்டேன். எப்போ தெரியுமா குற்றம் சாட்டுவாங்க? அதுதான் பெரிய ஒரு எனக்கு நினைக்கும் போது காலையில் மனசு கஷ்டம். ஒரு இழப்பில் நிற்கும் போது, ஒரு கஷ்டத்தில் நிற்கும் போது, ஒரு போராட்டத்தில் நிற்கும் பொழுது குற்றம் சாட்டுவாங்கங்க. தாவீதுக்கு அப்படிதான் சாட்டினாங்க. ஏசுராஜாவுக்கு சிலுவையை கொண்டு போய் அவங்கள ஒப்பு கொடுக்குறாங்கங்க. ஒப்பு கொடுத்து அவங்க மேலே சாட்டின குற்றச்சாட்டுகள் என்னென்ன சொல்லுங்க பாப்போம். அவரே ஒரு பெரிய ஒரு டாஸ்க் அவருக்கு முன்பாக இருக்குது. தெய்வ திட்டத்தை நிறைவேற்ற போறாரு. அவர் மனதில் எப்பொழுதும் ஜனங்களுக்கு நன்மை மட்டும்தான் செஞ்சிருக்கிறார். எப்பவுமே ஜனங்களை அவர் என்ன பண்ணல, குற்றமா பார்த்ததே கிடையாது. எப்பவுமே யோசிச்சு யோசிச்சு தான் நன்மை செய்யறாரு. ஆனா ஒரு குற்றவாளியை போல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷத்துல நீங்க வாங்க 14வது வசனத்துல அவர்களை நோக்கி படிங்க. 23 அதுடைய ஒரு 14வது வசனம்.
அவர்களை நோக்கி, ஜனங்களை கலகத்துக்கு தூண்டி விடுகிறவனாக
நீங்க 10வது வசனம் முத வாசிங்க.
பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் அவர் மேல் பிடிவாதமாய் குற்றம் சாட்டிக் கொண்டே நின்றார்கள்.
என்னது பிடிவாதமா? தேவன் மேல குற்றம் சாட்டிக்கிட்டே தான் நிக்கிறாங்க. எதுக்கு? அவரை கொல்றதுக்கு. மனுஷனை பிடிவாதமா எப்பவுமே ஒரு மனுஷனை டார்கெட் பண்ணி குற்றம் சாட்டிட்டே இருந்தானா ஒரு கட்டத்துல அவங்க இருப்பாங்க, ஆனா உயிரோட இல்லாத மாதிரி அவங்களுடைய கான்பிடன்ஸும் அவங்களோட வாழ்க்கையில இருந்து அவங்க பலன் எல்லாம் போயிருதுங்க. அப்போ அவங்கள தேவனை குற்றம் சாட்டுறது யார் தெரியுமா? ஆசாரிகளும் தன்னுடைய சொந்த ஜனங்கள், சொந்த ஜனங்களால குற்றம் சாட்டப்படுகிறார். அவர் செஞ்ச தப்பு என்ன? அவங்க சொல்ற குற்றச்சாட்டு பிலிப்பு சொல்றாரு பாரு 14வது வசனத்துல.
அவர்களை நோக்கி, ஜனங்களை கலகத்துக்கு தூண்டி விடுகிறவனாக இந்த மனுஷனை என்னிடத்தில் கொண்டு வந்தீர்கள்.
ஆ ம் ம்
நான் உங்களுக்கு முன்பாக விசாரித்த போது இவன் மேல் நீங்கள் சாட்டுகிற குற்றங்களில் ஒன்றை நான் இவனிடத்தில் காணவில்லை.
ம் ம் பிலிப்புக்கு தெரியுது, நீங்க எவ்வளவோ குற்றம் சொல்றீங்க, ஆனா ஒரு குற்றமும் இவங்க மேல இல்ல. சொல்லுங்க, ஆண்டவரே எவ்வளவோ குற்றம் சாட்டுறாங்கப்பா, அவங்க என்ன பேசுறாங்கன்னு எனக்கு தெரியல. எத்தனை பேர் சொல்றீங்க? குற்றம் சாட்டி பார்த்து சிரிப்பாங்க. இதுக்கு மேல் உள்ளது வசனங்கள் நீங்க வீட்டு போய் வாசிக்கும் போது நீங்க ஏரோது ராஜாவும் பிலிப்பும் அவ்வளோ நாள் வரைக்கும் என்ன ஆகல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச மாட்டாங்க.
எதிராளிகள் மாதிரி. ஆனா இந்த விஷயத்துல ஒன்னா இருந்தாங்க. அப்போ ஒரு மனுஷனை குற்றம் சாட்டி அவனுக்கு விரோதமா பிளான் பண்றதுக்கும் அவனை இல்லாம ஆக்குறதுக்கும் எத்தனை நாள் எதிரி கூட ஒன்னாயிருவாங்கங்க. நம்ம மேல பேசுறது சிரிக்கிறதுக்கு நம்ம மேல குற்றம் சாட்டுறதுக்கு எதிரிகளெல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிடுவாங்க. அப்ப பெரிய கஷ்டமா இருக்கும். ஏன் தெரியுமா? நம்மளால நன்மை வாங்கினவங்க, நம்ம அவங்களுக்காக பாடுபட்டிருப்போம், அழுதுருப்போம், எங்களுடைய லைஃப் டைம் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம், அன்பை காட்டியிருப்போம். ஆனால் ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்மளை அப்படியே தூக்கி தூர போட்டுட்டு, ஏன் தெரியுமா? நம்மளால் இப்போ உதவி செய்ய முடியாது, நம்மகிட்ட பணம் இல்லை, நம்ம அவங்க எதிர்பார்த்த மாதிரி நம்மளால் வாழ முடியல, அவங்களுடைய கஸ்டடிக்குள்ளே நம்ம கிடையாது. தேவ பிள்ளைகள் என்றைக்கும் மனுஷனுடைய கஸ்டடிக்குள்ளே போக மாட்டான், மனுஷனுடைய அதிகாரத்துக்குள்ளே போக மாட்டான். எப்போ ஒரு மனுஷன் தன்னுடைய அதிகாரத்துக்குள்ளே இவன் வரல, நான் சொல்லும்படி இவன் கீழ்ப்படியில, ஒரு தலையாட்ட பொம்மையா இந்த இவளையும் இந்த மனிதனையும் ஆட்ட முடியல, எந்த தேவ பிள்ளையும் ஒரு மனுஷன் ஆளவே முடியாது. ஏன்னா ஆளுகிறது கர்த்தர். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது தான் அவனுக்கு என்ன ஆகுது, ரிவெஞ்ச் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவான், நம்ம மேலே குற்றம் சாட்டுவான். ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே இப்படிப்பட்ட குற்ற சாட்டுகளை நீர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஏசப்பா மேலே யாராவது குற்றம் சாட்ட முடியுமா? அவர் சொல்றாரு, அவர் மேலே ஒரு குற்றமும் இல்லை, ஒரு குற்றமும் இல்லை. நீங்கள் எத்தனை நேரம் சொல்லியிருப்பீங்க, ஆண்டவரே நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு இந்த நிலைமை, நான் என்ன பண்ணப்பா, ஏன்பா இந்த அளவு குற்றம் சாட்டுறாங்க? அதை ஆண்டவர் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். சொல்றார், மனுஷன் நீங்க என்ன வேணா குற்றம் சாட்டிக்கிட்டோம், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. ரொம்ப அன்புள்ளவருங்க. குத்தி குத்தி கொல்றவங்க என் ஆண்டவர் கிடையாது. மனுஷன் இப்படி பேசல குத்தி குத்தி கொல்லுவான், டார்கெட் பண்ணி பண்ணி பேசுவான். ஒரு மனுஷனை பேசும்போது அவனுக்கு வலிக்குன்னு தெரியாதா? அவனுடைய ரத்தம் கூப்பிடுதுன்னு தெரியாதா? எத்தனை பேருடைய ரத்தம் தெரியுமா சிந்தப்படுது குற்றம் படுத்தும் போது? ஆபேல் என்ன தப்பு பண்ணா? அவனுடைய ரத்தம் சிந்தப்படலையா? யோசேப்பின் எத்தனை வருஷங்கள் கண்ணீர்ல போயிடுச்சு. அண்ணன் தம்பிக்கு என்ன அவன் பண்ணா? அவர் ரத்தம் சிந்தப்படலையா? 40 வருஷம் தாவீது ஓடி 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 ஒளிகிறான். என்னங்க தப்பு பண்ணா? வாழ்க்கையில் இப்படிதான் நம்ம ரொம்ப சூழ்நிலைகள் நம்ம மாட்டியிருக்கிறோம். ஆண்டவர் நோக்கி ஒவ்வொரு நாளும் குமுறுகிறோம், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க. குற்றம் கண்டுபிடிக்கிற உலகத்தில் நீங்கள் ஒரு குற்றவாளியாக நீங்கள் என்னை பார்க்கவே மாட்டீங்க. சிலுவையில் நீர் சிந்தின ரத்தம் என்னுடைய அத்தனை பாவங்களையும் என்னை கழுவி என்னை சுத்தமாக்கி இருக்குது. ஆமேன், ஹல்லேலூயா. அப்போ குற்றம் சாட்டுகிற ஜனங்களுக்கு நீங்கள் பயப்படாதீங்க. ஆமேன். தேவன் பார்த்துக்கொள்வார். அதுக்கடுத்து உங்களை நீங்கள் குற்றவாளியாய் பார்க்காதீங்க.
ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் 23:40 39லேருந்து வாசிங்க.
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளிகளாய்
ம் ம் குற்றவாளியான ஒருவன். படிங்க.
நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் இரட்சித்துக்கொள் என்று அவனை இகழ்ந்தான்.
ம் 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 ம்
மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவனாய் இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது.
ம் ரெண்டு பேர் குற்றவாளிங்க. அதுல ஒருத்தன் என்ன பண்றான், தேவனை தூஷிக்கிற மாதிரி பேசுறான். இன்னொருத்தன் என்ன சொல்றான், கீழே உள்ள வாசகம் 41, நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம்,
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம்.
நம்ம செஞ்சதுக்கெல்லாம் தக்க பலனை அடையிறோம், இவரோ தகாதது ஒன்றையும் நடப்பிக்கவில்லையே.
இவரோ தகாதது ஒன்றையும் நடப்பிக்கவில்லையே.
கீழே உள்ள வசனம்.
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான்.
ம் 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 பாத்தீங்களா, அவன் அவனுடைய குற்றத்துக்காக தேவனை தூஷிக்கல, அவனுடைய குற்றத்துக்காக அவனே தூஷிக்கல. அவன் என்ன சொல்றான், ஆண்டவரை என்னை மன்னித்து என்னை நினைத்தருளும். ஆமென், ஹல்லேலூயா. உண்மையா நீங்க குற்றவாளியா இருந்தாலும் கூட அந்த குற்றத்துக்குள்ளே, அந்த குற்ற உணர்ச்சிக்குள்ளே இருந்துட்டு மடிச்சிட்டு போயிடாதீங்க. எப்படிப்பட்ட பாவமா இருந்தாலும் என் தேவனால மன்னிக்க முடியும், என் தேவனால திரும்பி உங்களை ஏற்றுக்கிட அவரால முடியும். ஆமென். பாவங்களை விட்டுருங்க, அவ்வளவுதான். ஆண்டவர் சொல்ற பாவத்தை விட்டுடு. எத்தனை பேர் குற்ற மனசாட்சியோட இருக்கிறீங்க? செய்த தப்புகளுக்கு, பேசின வார்த்தைகளுக்கு, சில விஷயங்களை திருத்த நம்மளால மாற்றவே முடியாது. சில விஷயங்கள் என்னன்னாலும் மாற்ற முடியாது, ஏன்னா கடந்து போயிடுச்சு. கடந்ததை நினைச்சு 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 இப்படி செஞ்சுட்டேன், நான் இப்படி ஆயிடுச்சு, தெரிஞ்சு செஞ்சுட்டேன், சில பாவங்களை நான் தெரிஞ்சு செஞ்சுட்டேன், சில காரியங்களை தெரிஞ்சு செஞ்சிருக்கேன். ஆனா சில காரியங்கள் எனக்கு தப்புனே தெரியல, சில காரியங்களை செஞ்சுட்டு இருக்கேன்ற உணர்வு இல்லாம நான் அநேக காரியங்களை செஞ்சுட்டு இருக்கிறேன். என்ன விஷயங்களானாலும் ஆண்டவர்கிட்ட வந்து சொல்லும் போது அவர் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. அழகான ஒரு பாட்டுங்க, ரொம்ப டைம் எடுத்துட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனாலும் விட்டு கொடுக்கலையே கிருபையினா மீட்டு கொண்டீரே, ஆனாலும் விட்டு கொடுக்கலையே கிருபையினா மீட்டு கொண்டீரே. அவர் அழகா போடுறாரு, என்ன தெரியுமா? துணிகரமாய் வாழ்ந்த நாட்களும் உண்டு, துணிகரமாய் வாழ்ந்த நாட்களும் உண்டு, தூரம் போயின நாட்களும் உண்டு, துணிகரமாய் வாழ்ந்த நாட்களும் உண்டு, ஆனாலும் விட்டு கொடுக்கலையே கிருபையினால் மீட்டு கொண்டீரே, ஆனாலும் விட்டு கொடுக்கலையே கிருபையினால் மீட்டு கொண்டீரே. சிலுவையில அதை திருடனை விட்டு கொடுத்தாரா? விட்டு கொடுத்தாரங்க. விட்டு கொடுக்கவே மாட்டார் எங்க அப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அப்பா சொல்லுங்க, என் அப்பா நான் எப்படிப்பட்டவளா இருந்தாலும் என் அப்பா என்னை விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆமென். நல்ல அப்பா. நேசிக்கிற உறவுகள் எப்படி தெரியுமாங்க, நம்ம மேல தப்பு இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தப்பு இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நல்ல அப்பா நல்ல அம்மா பிள்ளைகள் என்ன தப்பு பண்ணாலும் என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை அப்படி செஞ்சிருக்க மாட்டான், என் பிள்ளை அப்படி செய்ய மாட்டான், என் பிள்ளை அப்படி திருந்துருவான், விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உறவுகள் விட்டு கொடுக்காது. எங்க அக்கா, என் தம்பி, என் தங்கச்சி விட்டு கொடுக்காது, விட்டு கொடுக்காது. ஒரு நல்ல அப்பா நம்மளை விட்டு கொடுக்கவே மாட்டாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. குற்ற உணர்ச்சியோட இருக்காதீங்க. சொல்லுங்க, குற்ற உணர்ச்சியோட நான் இருக்க மாட்டேன், என் அப்பா என்னை விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆமென். தண்டிக்கவே மாட்டார். சொல்லுங்க, எங்க அப்பா என்னை தண்டிக்க மாட்டார். நான் செஞ்ச பாவத்துக்கு சரியா என்னை தண்டிச்சிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு இல்லை. மனுஷன் தண்டிச்சு பார்த்துருவான், ஒத்தையில விட்டு பார்த்துருவான். இவன் செஞ்ச தப்புக்கு, இவன் செஞ்ச தப்புக்கு இவன் கஷ்டம் அனுபவிச்சுதான் ஆகணும், அனுபவிக்கணும் சொல்லி நம்ம கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு ஆள் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் தெரியுது? நம்ம கஷ்டப்படுறத, நம்ம தனியா நிக்கிறத, நம்ம அழுறத, நம்ம பரிதபிக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டு குற்றம் சாட்டுக்கிற ஒரு கோஷ்டியே இருக்கு, ஒரு கூட்டமே இருக்குது. அது நடுவில் எங்க அப்பா விட்டு கொடுக்காம ஒரு வார்த்தை, ஒரு அழகா ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா? 43ல இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். யார் என்னன்னு சொல்லட்டும், உனக்கு பரலோகத்தை வச்சிருக்கிறேன் நானு. ஆமென், ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஆமென். ஒரு நிறைவான ஒரு வாழ்வு பரலோகம் எங்களுக்கு இருக்கு. ஆமென், ஹல்லேலூயா.
குற்றம் சாட்டுறதுக்கு அவர் விடவே மாட்டார். ஆனா ஒரு விஷயம் மட்டும் கையுமையுமாய் பிடிச்சி கொண்டு வந்து விடுறாங்க ஒரு ஸ்திரியை குற்றம் சாட்டு. என்ன தெரியுமா, அதுல ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது வந்து அவங்க மெயினா அந்த ஸ்திரீயை குற்றம் சாட்டணுன்ற எண்ணம் கிடையாது, ஆண்டவரை குற்றம் சாட்டணும்னு சொல்லிட்டு. நீங்க 8வது வசனம், நீங்க அதை 8வது அதிகாரத்துல ஒரு வசனம் பார்த்துட்டு நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன். நீங்க யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 6வது வசனம், அவர் மேல் குற்றம் சுமத்துறதுக்காக காரணம் உண்டாகும் பொருட்டு. என்னன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, நம்ம ஒரு தப்பு செய்யும் போது, நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது குற்றம் சாட்டப்படுறது கர்த்தர். இந்த பயம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கணும். என் ஆண்டவர் என்னை குற்றம் சாட்ட மாட்டார். நான் ஆண்டவர்கிட்ட சொல்லி எல்லாத்தையும் விட்டுணும். ஆனா ஒரு பயம் இருக்கணும். நான் ஒண்ணு செஞ்சேனா என் தேவனை நான் குற்றம் சாட்டுறதுக்கு அனுமதிக்கிறேன். நான் செய்யற பாவம் என் தேவனை குற்றம் சாட்ட வைக்கிறது. அநேகர் வந்து என் தேவன்கிட்ட கேள்வி கேட்பாங்க. எங்க ஆசீர்வாதத்துக்கு தடை அதுதான். பிசாசு கேள்வி கேட்பான். பிசாசு யோபுக்காக போய் நாங்க தேவ சமூகத்துல பிரவேசிச்சு சொல்லலையா? அப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தேவ பிள்ளைகளை உங்களை நான் ஒரு தாழ்மையா உங்க சகோதரியா நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை குற்ற சுமத்த விட மாட்டார். ரெண்டாவது, குற்ற உணர்ச்சியில கிடக்காதீங்க. ஆண்டவர்கிட்ட வந்துட்டு உங்களுடைய பாவத்தை விட்டு விட்டு சொல்லுங்க, ஆண்டவரை என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை நினைத்தருளும், அவர் நினைச்சுக்கிடுவார். மூணாவது என்ன தெரியுமா, ஆண்டவர் மேல குற்றம் சாட்டாதீங்க. ஆமென், ஹல்லேலூயா. எந்த நிலைமை ஆனாலும் தாவீது எந்த சூழ்நிலை ஆனாலும் தேவன் மேல குற்றம் சாட்டவே மாட்டான். ஆமென். சவுல் அத்தனை பிரச்சனை பண்றான், ஆனா அவன் வாயில இருந்த என்ன தெரியுமா, தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன், அவ்வளவுதான். யார் மேலும் குற்றம் சாட்டக்கூடாது. நீங்க சங்கீதம் 34க்கு வந்துருங்க, கடைசி ஒரு வசனம் 34ல ஒரு நிமிஷம். நீங்க என்ன பண்ணணும்னா 13வது வசனம், உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபடு வசனிப்புக்கும் விலக்கி காத்து. உன் நாவை பொல்லாப்புக்கு காத்துக்க. எது பொல்லாப்பு? தேவனை தூஷிக்கிறது தான் பொல்லாப்பு, அவ்வளவுதான். நம்முடைய பாடுகள்ல, பிரச்சனைகள்ல, நம்முடைய தீராத துக்கங்கள்ல, வியாதிகளை தேவனை கேள்வி பார்க்க கேட்கிறோம். தேவனை நம்பி இருக்கிறோம். தேவனை நம்பி இருக்கிறோம் மேலதான் குற்றம் சுமராது. ஆனா தேவனை நம்பிக்கிட்டே என்ன பண்றோம் தெரியுமா? இதனாலதான் இதனாலதான் ஆண்டவரே நீங்க எங்க இருக்கிறீர், ஆண்டவரே நீங்க பார்த்துட்டு இருக்கிற ஆண்டவரே ஒரு கட்டத்துல எப்படி அவர் ஆராதிக்கணும், புலம்பி புலம்பி ஆராதிக்கிறோம். ஒரு கட்டத்துல நம்மளை திருப்தி இல்லாம ஏதோ நாங்க கிறிஸ்தவர்களா ஆகிவிட்டோமே, தேவனை நம்பி விட்டோமே ஆராதிக்கிறோம்.
அழுது அழுதுதான் ஆண்டவர்கிட்ட இதை ஒரு வழி இல்லாம ஒரு குமரி கிட்ட தான் அவர்கிட்ட வந்து நிக்கிறோம். எந்த சூழ்நிலையும் பிசா சொல்லணும் தெரியுமா? பிசா சின்ன விஷயம் தாங்க, நம்ம புரிஞ்சுக்கணும். நாவை பொல்லாப்புக்கு காத்துக்கணும், நாவை தூஷணிக்கு. ஏன்னா யோபு கிட்ட எதிர்பார்த்த ஒரே ஒரு விஷயம் அதுதான். அவன் என்னது, உங்களை தூஷிப்பானா இல்லையா பாருங்க. அதுதான் தாவீது, நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திருப்பேன். எப்பவுமே நன்மையோ தீமையோ என்னமோ என் வாழ்க்கையில் என்ன வரட்டும், ஸ்தோத்திரம் மட்டும்தான் என் வாழ்க்கையில வருமே தவிர நான் புலம்புறதோ, தேவன்கிட்ட புலம்பல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா தேவன்கிட்ட கேள்வி கேட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். தேவன்கிட்ட கேள்வி கேட்கறது தேவனை தூஷிக்கிறதுக்கு சமம். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய இந்த நிலைமைக்கு சிலர் சொல்லுவாங்க அவங்க காரணம் இவங்க காரணம், இல்லை நம்ம மேலே சுமத்துற குற்றச்சாட்டுக்களை காரணம். சிலர் வந்து என் வாழ்க்கைங்க நான் தான் காரணம், என் தான் காரணம், நான் தான் காரணம்னு தலைமையில் அடிச்சுக்கிட்ட காரியங்கள்லாம் விட்டுட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், எக்காலத்திலையும் உம்மை துதிப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. நீர் என்கிட்ட எந்த குறையும் பார்க்க மாட்டீங்கப்பா, நீங்கள் என்னை நிறைவாக வாழ வைப்பீங்க. ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலியமா உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.